ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ Kavin silver ஐம்பொன் ஜுவல்ஸ் அந்த கடையில தான் நம்ம இப்போ இருக்கோம். இப்போ உங்களுக்கு வந்துட்டு முக்கியமா ஒண்ணு காமிக்க போறேன். காப்புன்னு சொல்லுவா பத்தியாளா, ஐம்பொன் பஞ்சலோகம் அப்படின்னு பத்தியாளா, காப்பர், பித்தளை அது எல்லாமே கலந்தது. இது is pure காப்பு அப்படிங்கிறது. இந்த மாதிரி எல்லாமே கலந்து இருந்தா மட்டும்தான் இங்க இது ஒட்டும். இங்க பாருங்க, இதை பத்தியாளா? ஜெனரலாவே உங்களுக்கு ஐம்பொண்ணு இதுக்கு எல்லாமே வந்து பாடி ஹீட்டை தணிக்கக்கூடிய சக்தி உண்டு. உடம்பு ஹெல்த் நல்லா கொடுக்கும். அந்த காலத்துல பெரியவா எல்லாருமே இதை கால்லயும் போட்டுப்பா அண்ட் கையிலயும் போட்டுப்பா. அதாவது கால் வலி இல்ல கால் எரிச்சல், கை வலி, அந்த எரிச்சல் பாடியில அதெல்லாம் இருந்ததுனாலே சூட்டை தணிச்சு ஹெல்த்தை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் ஒண்ணு உங்களுக்கு காமிக்கிறேன் பிரத்யேகமா. ஜஸ்ட் காப்பர் செம்புன்னு சொல்லி ஒரு சில கடையில விப்பா. இதை பத்தியெல்லாம் இது வந்துட்டு ஒட்டாது. பஞ்சலோகமும் இதுல இருக்கிறதுனால, இரும்பு எல்லாமே கலந்துருக்கிறதுனால இது ஒட்டுறது. இது ஜஸ்ட் செம்புலயே பண்றதுனால இது ஒட்டாது. நிறைய கடையில இப்படி சொல்லி ஏமாத்துவான். அண்ட் இன்னொன்னு என்னன்னாக்கா, இது நீங்க குழந்தைகளுக்கு சின்ன சைஸ்லயும் போட்டுக்கலாம். This is adjustment size. கொஞ்சம் பெருசா இருக்கும் அப்படின்னால நல்லா அப்படி பெருசு பண்ணி நீங்க போட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி இது வாங்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க ஒண்ணு. அண்ட் நம்மளுடைய Kavin silver jewels எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிம்மக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இந்த கடை இருக்கு. அண்ட் கொரியர் அவைலபிள் இருக்கு. இதோட ரேட் வந்து 850. வாங்குறது நம்ம உடம்புக்கு நல்லதா பார்த்து வாங்கணும் இல்லையா? உங்களுக்காக தான் பிரத்யேகமா இதை நான் காமிக்கிறேன். ஸோ நல்லா யோசிச்சு நல்லா நல்லதா நல்ல கடைக்கு வந்து வாங்கிக்கோங்க. சரியா? பாய்.